ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பைமோடு கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கே வந்துருச்சு. டைம் சூழ்நிலை சரியில்லை, அதனால் நேற்றுக்கு வீடியோ போட முடியல. இன்றைக்கி நம்ம வீடியோ போடுறோம். இதான் நம்ம பைமோடைய welcome கிட்டோடைய பாக்ஸு. நம்ம இந்த பாக்ஸை இப்போ ஓப்பன் பண்ணோம் போகிறோம். Welcome கிட்டு ப்ராடக்ட் எல்லாம் அருமையாக இருக்கிறது. பாருங்க பாருங்க, டேக்ஸ் இன்வாய்ஸ், நம்மளுடைய ப்ராடக்டோடைய இன்வாய்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பாருங்க, கம்பு சேமியா இருக்கு. இப்போ நம்ம ஒவ்வொரு ப்ராடக்டாக நம்ம இந்த பக்கம் எடுத்து வைப்போம். இது டிஷ் கம்பு சேமியா. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஊறுகாய் ஐட்டங்கள், மஞ்சத்தூள் பொடி, பொடி, நெய், மிளகாய் பொடி, இது சுகரு.
எம்ஆர்பி ப்ரைஸை விட கம்மியான ரேட்டுக்கு நம்ம ப்ராடக்ட் இருக்குது. தரமாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது, கரெக்டாக இருக்குது.
மசாலா,
ஓகே,
இது வரவு சேமியா, லவங்கம், இதெல்லாம் வந்து பூஜைக்கான ப்ராடக்ட் எல்லாமே சரிங்களா? இது பூஜைக்கான எல்ஜி பெருங்காயம். இப்போ இந்த ப்ராடக்ட்லாம் நம்ம கிட்டு வந்து எல்லா ப்ராடக்ட்டும் பாருங்கள், எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. இதில் பூஜை ஐட்டங்கள்ன்றது தனியாக செப்பரேட்டாக இருக்குது, பார்த்துக்குங்க. இதுதான் நம்ம welcome கிட்டோடைய ப்ராடக்ட்டு, எல்லா ஐட்டமும் இருக்குது.
இப்போ அப்படியே நம்ம welcome கிட்ட வந்து ஆன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, எல்லா ப்ராடக்ட்டும் இப்போ நம்ம பூஜை ஜாமான் ஐட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பேக்கிங்கில் வந்துச்சு. பூஜை ஜாமான் ஐட்டங்கள் ஒரே பேக்கிங்கில் பூஜை ஐட்டங்கள் அருமையாக இருக்குது பேக்கேஜு. இப்போ வத்தி பார்த்தீங்கன்னா 3 பேக்கெட் இருக்குது வத்தி, அதோடைய டீப்பெட்டி, வத்தி சொல்கிற ஸ்டாண்டு இதெல்லாம் இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிள் ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்புறம் நம்ம போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இதான் நம்ம பைமோடு welcome கிட்டு. சரிங்களா? Okay, thank you.